முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் காலமானதால் இந்தியாவே சோகத்தில் ஆழ்ந்துள்ளது. அவர் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு பொது வாழ்க்கையை கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்தை அவர் கண்டதோடு மட்டுமல்லாமல் இந்தியாவின் மாற்றத்தையும் வடிவமைத்தார். டாக்டர் சிங்கின் மிகப்பெரிய சீர்திருத்தம் இந்தியாவின் பொருளாதார தாராளமயமாக்கல் ஆகும். அதை அவர் நிதி அமைச்சராக மேற்பார்வையிட்டார். பின்தங்கிய நிலையில் இருந்த இந்தியாவை பொருளாதார சக்தியாக மாற்றினார். பின்னர் பத்து ஆண்டுகள் பிரதமராக இருந்த அவர். பத்து ஆண்டுகள் பிரதமராக இருந்த அவர் இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கையை வடிவமைத்தார். சொற்ப வார்த்தைகளைக் கொண்ட ஒரு மனிதர். அவருடைய மிகவும் பிரபலமான வார்த்தைகளில் ஒன்று "History will judge me kindly." இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அவரது அமைச்சரவையில் இருந்து எதிர்க்கட்சிகள் மற்றும் பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மக்ரோன், பிரேசில் அதிபர் Luiz Inacio Lula da Silva, Afghanistan முன்னாள் அதிபர் ஹமீத் கர்சாய் போன்ற உலகத் தலைவர்களுக்கு நாள் முழுவதும் அஞ்சலிகள் குவிந்த வண்ணம் உள்ளன. இரண்டாயிரத்து பத்தில் இரண்டாயிரத்து எட்டு நிதி நெருக்கடியால் ஏற்பட்ட உலகளாவிய பொருளாதார வீழ்ச்சியின் போது டொராண்டோவில் நடைபெற்ற ஜி இருபது சமிட் மாநாட்டில் உலகத் தலைவர்களில் ஒரே பொருளாதார நிபுணராக டாக்டர் சிங் தனித்து நின்றார். அவரது தலைமைத்துவம் அவருக்கு அமெரிக்க பிரதிநிதியிடமிருந்து அங்கீகாரத்தை பெற்றது. அவருடன் அவர் பரஸ்பர மரியாதையை பகிர்ந்து கொண்டார். டாக்டர் மன்மோகன் சிங்குக்கு இன்னல்கள் புதிதல்ல. சுதந்திரத்திற்கு முந்தைய இந்தியாவில் பிறந்த அவர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் இந்தியாவின் பொருளாதார நெருக்கடியின் போது அவரது முடிவுகளை பாதித்த இரத்தக்களரி பிரிவினையால் ஆழமாக பாதிக்கப்பட்ட ஒரு தலைமுறையைச் சேர்ந்தவர். அந்த நேரத்தில் இந்தியாவின் பொருளாதாரம் முற்றிலும் வீழ்ச்சியடையும் விளிம்பில் இருந்தது. வெளிநாட்டு கையிருப்பு ஆபத்தான முறையில் குறைவாக இருந்தது. மூன்று வார இறக்குமதியை ஈடு செய்யக்கூட போதுமானதாக இல்லை. டாக்டர் சிங் நிதியமைச்சர் என்ற முறையில் எதிர்கால இந்தியாவின் பொருளாதார சீர்திருத்தங்களை வெளியிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்றில் நிதியமைச்சர் ஆவதற்கு முன்பு டாக்டர் சிங் ஒரு மதிப்புமிக்க தொழில் வாழ்க்கை மற்றும் கல்வியை கொண்டிருந்தார். பஞ்சாப் பல்கலைக்கழகம், கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரம் படித்து ஆக்ஸ்போர்டில் முனைவர் பட்டம் பெற்றார். அவர் தலைமை பொருளாதார ஆலோசகர், இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் மற்றும் நிதிச் செயலாளர் உள்ளிட்ட உயர் பொருளாதார பதவிகளை வகித்தார். இரண்டாயிரத்து நான்கு முதல் டாக்டர் சிங் பிரதமராக இருந்த காலம் இந்தியா வெளியுறவுக் கொள்கையுடன் முக்கிய இடத்தை பிடித்தது. இரண்டாயிரத்து எட்டில் அவர் அமெரிக்காவுடனான ஒரு முக்கிய அணுசக்தி ஒப்பந்தத்தை வென்றார். இந்தியாவுடனான அணுசக்தி வர்த்தகத்தின் மீதான முப்பது ஆண்டுகால அமெரிக்கத் தடையை முடிவுக்குக் கொண்டு வந்து இந்தியாவின் உலகளாவிய நிலைப்பாட்டை மாற்றியமைத்தார். இரண்டாயிரத்து ஒன்பதில் அவரது தலைமையின் கீழ் இந்தியா பிரேசில், ரஷ்யா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்காவுடன் பிரிக்ஸ் குழுவில் இணைந்தது. இருப்பினும் அவரது இரண்டாவது பதவிக்காலம் ஊழல்கள், இரண்டாயிரத்து பதினொன்றில் ஊழல் குற்றச்சாட்டுகள் மீதான வெகுஜன எதிர்ப்புகள் மற்றும் இரண்டாயிரத்து பன்னிரண்டில் புது தில்லியில் ஒரு கூட்டு பலாத்காரத்திற்குப் பிறகு பொதுமக்களின் சீற்றம் ஆகியவற்றால் சிதைக்கப்பட்டது. மும்பை தாக்குதலின் போது அவரது தலைமையும் விமர்சனங்களை எதிர்கொண்டது. பிரதமராக இருந்த கடைசி செய்தியாளர் சந்திப்பில் விமர்சனங்களுக்கு பதிலளித்த அவர், நான் ஒரு பலவீனமான பிரதமராக இருந்தேன் என்று நான் நம்பவில்லை.
சமகால ஊடகங்களை விட வரலாறு எனக்கு அன்பாக இருக்கும் கூறினார். இந்திய அரசாங்கம் ஏழு நாள் துக்கக் காலத்தை அறிவித்து, டிசம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமையன்று முழு அரசு மரியாதையுடன் டாக்டர் கூட்டாளிகள், எதிர்க்கட்சிகள் மற்றும் உலகத் தலைவர்களிடமிருந்து தொடர்ந்து அஞ்சலிகள் குவிந்து வருகின்றன. பிரதமர் நரேந்திர மோடி, டாக்டர் சிங்கின் மரபு மீதான பரவலான மரியாதையை பிரதிபலிக்கும் வகையில், இந்தியாவின் சீர்திருத்தங்களுக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பை எடுத்துரைத்தார்.
வரலாற்றின் மறைக்கப்பட்ட கதைகள் மற்றும் கலாச்சாரத்தின் அபூர்வமான நிகழ்வுகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.